இன்னைக்கும் Ananthazhwan தோட்டம்ங்கிறது Thirumalai யில இருக்கு. அந்த தோட்டத்துல மகிழ மரமாக நீண்டு வளர்ந்து ரொம்ப பெரிய மரமா இருக்கும் அந்த மரம். அந்த மரத்திலிருந்து இன்னும் பெருமாளை பார்த்துட்டே தான் இருக்கார் Ananthazhwan. ஒவ்வொரு வருஷமும் திருவாடி பூரத்தன்னைக்கு எப்படின்னா, ராமானுஜர் தன்னுடைய தங்கையாகவே ஆண்டாளை பார்த்தார். ஆண்டாள் என்னுடைய அண்ணான்ட்டு ராமானுஜரை கூப்பிட்டா அப்படின்ற வைபவம் நம்ம நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம். அப்படி ஆண்டாள் பிறந்த அந்த திருவாடி பூரத்தன்னிக்கே இந்த உலகத்தை விட்டு பரமபதம் போய் சேர்ந்து விட்டார் Ananthazhwan. ஆனா இன்னைக்கும் மகிழ மரமாகத்தான் அந்த Ananthazhwan தோட்டத்துல Ananthazhwan இருக்கார். ஒவ்வொரு திருவாடி பூரத்தன்றும் Thirumalai அப்பன் அந்த சகல விதமான மாலை மரியாதையோடு சேர்ந்து அனந்தாழ்வானை போய் பார்க்கிறார். பார்த்து அந்த மகிழ மரத்துக்கு மரியாதை பண்ணிட்டு வர்றார் பெருமாள். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அனந்தாழ்வானின் வைபவத்தை நாமெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா அதற்கு காரணம் நிச்சயமா நம்மளுடைய குருவின் அருளும் திருவின் அருளும் திருமாலின் அருளும் தான். தொடர்ந்து இந்த மாதிரி பலவிதமான வைபவங்களை நாம தொடர்ந்து அனுபவிக்கணும். அதுக்கு எல்லாத்துக்கும் அந்த திருமகளின் அருளும் திருமாலின் அருளும் அதற்கெல்லாம் மேலாக நம்முடைய குருவின் அருளும் ஆச்சாரியன் அனுகிரகமும் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். நான் சொன்ன மாதிரி அனந்தாழ்வானின் வைபவத்தை கேட்டிருக்கக்கூடிய அத்தனை பேரையும் நோக்கி வீடு தேடி நிச்சயம் Thirumalai பிரசாதம் வரும். Thirumalai அப்பனும் தானாகவே கூப்பிட்டு தரிசனம் கொடுப்பான் என்பது நிதர்சனமான உண்மை.